வேலும் மயிலும் சேவலும் துணை. வலிவலம் திருப்புகழ். தொடுத்த நாள்முதல் மருவிய இளைஞனும் இருக்க வேறொரு பெயர்தம திடமது துவட்சி யேபெறி லவருடன் மருவிடு பொதுமாதர் துவக்கிலே யடிபட நறுமலரயன் விதித்த தோதக வினையுறு தகவது துறக்க நீறிட அரகர எனவுளம் அமையாதே. அடுத்த பேர்மனை துணைவியர் தமர்பொருள் பெருத்த வாழ்விது சதமென மகிழ்வுறு அசட்டலாதுள நவமது தவிரநின் அடியாரோட் அமர்த்தி மாமலர் கொடு வழிபடையனை இருத்தியே பரகதிபர மயில்மிசை அறுத்த மாமணி அணிகள நிலை தொழ அருள் தாராய். எடுத்த வேள்விளை புகழரிதென எதிர் விடுத்து ராவணன் மணிமுடி துணிபட எதிர்த்து மோர்கனை விடல் தெரி கரதலன் மருகோனே. எருக்கு மாளிகை குவளையின் அருமலர் கடுக்கை மாளிகை பகிரது சிறுபிறை எழுப்பு மாளிகை புனை சடிலவனருள் புதல்வோனே. வடுத்த மாவென நிலைபெறு நிருதனை அடக்க ஏழ்கடல் எழுவரை துகளெழ வடித்த வேல் விடு கரதல மிருகமத புயவேளே. வனத்தில் வாழ்குற மகள் முளை முழுகிய கடப்ப மாளிகை அணிபுய அமரர்கள் மதித்த சேவக வலிவல நகருரை பெருமாளே.